கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு ஊரில் ஒருவர் ஒரு பன்றியை மிகவும் பாசமாக வளர்த்து வந்தார். ஆனால் அந்த ஊரில் பரவிய மூளை காய்ச்சல் பன்றியின் மூலமாக பரவுகிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டதினாலே ஊரில் உள்ள பன்றிகள் அனைத்தையும் கொன்றுவிட வேண்டும் என்று ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள். ஆனால் அவருக்கோ பன்றியை விட்டு பிரிய மனமில்லை. உள்ளூர் கவுன்சிலர் அவரை எச்சரித்தது, தொடர்ந்து பன்றி வளர்த்தால் வளர்க்கிற ஒவ்வொரு நாளும் அபராதமாக நூறு ரூபாய் கட்ட வேண்டும் என்று விதித்தது. பன்றிக்கும் அவருக்கும் என்ன உறவோ தெரியவில்லை. ஒவ்வொரு நாளும் அந்த அபராதத்தை தொகையாக கட்டி பன்றியை வளர்த்து வருகிறார். அதைவிட கொடுமையானது பன்றியின் சுபாவங்களை ஒரு மனுஷன் தனக்குள் வளர்த்து கொள்வதாகும். அப்படிப்பட்டவர்களுக்கு விதிக்கக்கூடிய அபராதம் நித்திய அக்கினி கடல்தான். பாவ சந்தோஷங்களை உழையான சேற்றை நோக்கி பன்றியை போல ஓடுகிறவர்கள் பணிவிலே நித்திய நித்தியமாய் பின் பன்றி அசுத்தமான பிராணி, அதை வளர்க்கவும் கூடாது சாப்பிடவும் கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, மனதார பாவ ஜீவியத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து பின்வாங்கி போகிறவர்களை வேதம் பன்றிக்கு ஒப்பிட்டு தவறுவது எத்தனை பொருத்தமானது. குமாரன் பாவ சந்தோஷங்களை அனுபவிக்க விரும்பி தகப்பனாருடைய ஆதி அன்பிலிருந்து விலகி சென்ற போது அவனுடைய மனைவி பன்றி மேய்க்க வேண்டியதாயிருந்தது. பன்றி தின்கிற தவிட்டினால் தன் வயிற்றை நிரப்ப ஆசையாயிருந்தான். எத்தனை பரிதாபம் பாருங்கள். உலகத்தின் பாவ சந்தோஷங்கள் பன்றி தின்னும் தவிட்டை விட கேவலமானது. தேவ பிள்ளைகளே, பன்றியின் சுபாவங்களை உங்களை விட்டு நீக்கி போடுங்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஆகவே இந்த நாளில் ஆண்டவரிடத்தில் உங்களையும் உங்களுடைய காரியங்களையும் ஒப்படைத்து விடுங்கள். அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.